நீ கிராஸ் செக்கிங் பண்ணிக்கணும். அந்த நம்பர் மேலே இருக்கிற நம்பர் கொடுக்கப்பட்ட நம்பரை வந்து டிவைடாக தான் செக் பண்ணணும். இப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் not eight வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் பண்ணுறேன். நூற்றி எட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன். ரெண்டால் டிவைட் பண்ணால் எனக்கு ஐம்பதுக்கு மேலே வருது. ஸோ ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஓகே, ஐம்பத்தி நாலு. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் பண்ணி டேரெக்டாக ஐம்பத்தி நாலு வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா? ரெண்டால் டிவைட் பண்ணும்போது எனக்கு ஐம்பத்தி நாலு ஆப்ஷன் வந்துருச்சு. அப்போ இந்த ஐம்பத்தி நாலு வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஐம்பத்தி நாலு இருக்குது, எல்லாமே டிவைட் ஆகுது. மேலே இருக்கிற கொடுக்கப்பட்ட என்ன டிவைட் ஆகுதான் பாருங்கள். நூற்றி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலால் டிவைட் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து இரநூத்தி எண்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலால் டிவைட் ஆகுதான் பாருங்கள். ஓகே, ஸோ இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலால் டிவைட் ஆகலாம். அப்போ நம்ம எடுத்துக்கிற ஆப்ஷன் வந்து டிவைட் ஆகலாம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ வந்து அடுத்து தேர்டு மூணாவில் வந்து டிவைட் பண்ணி பாருங்கள். ஸோ டிவைட் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ மூணால் டிவைட் பண்ண எவ்வளோ வருது பாருங்கள். நூற்றி எட்டு நூற்றி எட்டு divided by three. So three பார்த்தா தேர்ட்டி சிக்ஸ் வருது. ஓகேங்களா? அப்போ தேர்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பராலும் டிவைடாக தான் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேர்ட்டி சிக்ஸ் பாருங்கள். So one nought eight divided by thirty six அப்படின்னு போட்டிங்கன்னா ரவுண்டாக த்ரீ வருது. ஸோ ரவுண்டு வேல்யூ வருது. அடுத்து டூ எயிட்டி எயிட்டு வந்து தேர்ட்டி சிக்ஸால் வந்து டிவைட் பண்ணிங்கன்னா அது ரவுண்டு வேல்யூ வருது. அடுத்து வந்து பார்த்தோன்னா த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸால் டிவைட் பண்ணால் அது ரவுண்டு வேல்யூ வருது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே ரவுண்டு வேல்யூ வருது. அப்போ ரவுண்டு வேல்யூ வந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஏன் ஐம்பத்தி நாலு வந்துருச்சு சார்? ஏன் சார் இங்கே வந்து நம்ம ரெண்டால் போட்டோம் ஐம்பத்தி நாலு வந்துச்சு, ஆப்ஷன் ஐம்பத்தி நாலு இருக்குது, ஏன் அது ஆன்சர் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் கிராஸ் செக் பண்ணும்போது மேலே இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிவைட் ஆகுது, ஒன்று டிவைட் ஆகலாம், டெசிமல் வருது. அப்படின்னா அது வந்து தப்பான ஆப்ஷன் அர்த்தம். அடுத்து மூணாவது ஆப்ஷன் போகும்போது பாருங்கள், எனக்கு ஆப்ஷன் டிவைட் பண்ண மூணாவது டிவைட் பண்ணும்போது எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் வருது. ஆனால் தேர்ட்டி சிக்ஸ் வச்சு நான் கிராஸ் செக் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தேர்ட்டி சிக்ஸால் வந்து பார்த்தா கொடுக்கப்பட்ட கொஷினில் இருக்கிற எல்லா நம்பரும் வந்து டிவைட் ஆகுது. அதனால் அதுதான் ஆன்சர்னு நான் சொல்கிறேன். ஓகே, இப்படியும் போடலாம், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலும் ஓகே. இல்லை எனக்கு நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது சார். ஓகேங்களா? ஸோ நம்பர்ஸ் எல்லாம் எனக்கு வந்து சின்னதாக இருக்குது, நான் வந்து டானா மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா இது நான் வந்து டானா மெத்தடே போடுறேன் அப்படின்னாலும் போடலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? பாருங்கள், லாஸ்ட் டூ டிஜிட் ரெண்டால் டிவைட் ஆகுது, சாரி நாலால் டிவைட் ஆகுது. அப்போ இது நாலால் வகுப்படும். இந்த நம்பர்லேயே பாருங்கள், லாஸ்ட் டூ டிஜிட்டு நாலால் டிவைட் ஆகுது. அப்போ இந்த நம்பரும் நாலால் வகுப்படும். அடுத்து இந்த நம்பர் பாருங்கள், லாஸ்ட் டூ டிஜிட்டு நாலால் டிவைட் ஆகுது. அப்போ இது நாலால் வகுப்படும். ஓகேங்களா? அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நாலால் எடுத்துக்கிறேன். நாலால் எடுக்கும்போது எனக்கு எவ்வளோ வருது பாருங்கள். ஸோ டென்னில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, மிச்சம் வந்து டூ இருக்குது போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா twenty twenty seven. So seven times வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து வந்துருச்சு. அடுத்து பாருங்கள், நாலால் போடும்போது